சேதமடைந்த சாலையை சீரமைக்க கோரி கிராம மக்கள் சாலை மறியல், 3 மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு, ஸ்தம்பித்த திருவொற்றியூர் நெடுஞ்சாலை. திருவள்ளூர் மாவட்டம் பட்டமந்திரி மீஞ்சூர் இடையே செல்லும் சாலை கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக சீரமைக்கப்படாததால் குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இதன் காரணமாக ஏற்படும் விபத்துகளால் உயிரிழப்பு ஏற்படுவதை தவிர்க்கும் வகையில் சாலையை சீரமைத்து தருமாறு மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் முதல் மாவட்ட ஆட்சியர் வரை அப்பகுதிவாசிகள் பலமுறை கோரிக்கை மனு அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் கடந்த 6 மாதத்திற்கு முன்பு சாலையை சீரமைக்க கோரி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சம்பவ இடத்திற்கு வந்த பொன்னேரி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 17 கோடியே 30 லட்சம் மதிப்பீட்டில் சாலையை சீரமைக்க நிதி ஒதுக்கீடு செய்வதாக உறுதியளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் உறுதியளித்தபடி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் வாக்குறுதி அளித்தபடி தனது தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சாலையை சீரமைப்பதற்கான நிதியை விடுவிக்காததால் சாலை சீரமைக்கும் திட்டம் கைவிடப்பட்டதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பட்ட மந்திரி கிராம மக்கள் தமிழக அரசு உடனடியாக சேதமடைந்த சாலையை சீரமைத்து தர வலியுறுத்தியும் வாக்குறுதியை நிறைவேற்ற தவறிய சட்டமன்ற உறுப்பினரை கண்டித்தும் திருவொற்றியூர் மீஞ்சூர் இடையே செல்லும் சாலையில் திடீரென மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டு வாகனங்கள் அணிவகுத்து நின்றதால் வாகன ஓட்டிகள் பெரும் அவதிக்கு உள்ளாகினர்.
போகிறேன், வீடியோ பண்ணுவேன்.
போதுமா?